உம்மைத்தான் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மைத்தான் நம்பியிருக்கேன். உம்மை மட்டும் நம்பியிருக்கேன் ஏசப்பா, உம்மை மட்டும் நம்பியிருக்கேன்.
1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் அதனுடைய 15வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, கர்த்தரால் அது அவருக்கு கிடைத்தது. எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, என் ஆண்டவருடைய பாதத்திலே நான் ஜெபித்துக் கொண்டிருக்கிறேனே, ஆண்டவர் எனக்கு என்ன ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார், எனக்கு என்ன கிடைக்கும் என்று சொல்லி நீங்கள் அநேகந்தரம் ஆண்டவரிடத்திலே எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாளிலும் கூட கர்த்தரால் அது உங்களுக்கு கிடைக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறார். எப்படி சாலமோனுக்கு ராஜ்யபாரம் கிடைத்ததோ அதுபோல உங்களுக்கும் ஆண்டவர் கிடைக்கும்படி செய்வார். அந்த ராஜ்யபாரத்தின் மேலே அநேகர் ஆசைப்பட்டார்கள், தடுக்க நினைத்தார்கள், இப்படியாகிலும் எனக்கு கிடைக்க வேண்டும் என்று சொல்லி நினைத்தார்கள். அதையும் தாண்டி தான் ராஜ்யபாரம் சாலமோனுக்கு கிடைத்தது. எனக்கு அன்பான தேவ பிள்ளையே, உங்களுக்கு வர வேண்டியதை இன்னைக்கு அநேகர் தடுத்து கொண்டிருக்கலாம். அது எனக்கு தான் கிடைக்க வேண்டும் என்று சொல்லி பிளான் பண்ணி கொண்டிருக்கலாம். உங்களுக்கு உரிய ஏற்ற துணைய கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு உரிய வேலைய கர்த்தர் உங்களுக்கு தருவார். உங்களுக்கு உரிய உயர்வை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். உங்களுக்கென்று ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் முன் குறித்து விட்டால் அதை உங்களுக்கு தான் ஆண்டவர் தருவார். அதை வேற எவருக்கும் அவர் கொடுப்பதே இல்லை. கர்த்தரால் அது உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்கள் ஒருவேளை காத்திருக்கலாம், காலதாமதமாகி கொண்டிருக்கலாம். நிச்சயமாகவே ஆண்டவரை நம்பி இருக்கிற அவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்ததை நிச்சயம் ஆண்டவர் கிடைக்கும்படி செய்வார். சீக்கிரத்துல உங்க கையில் அது கடந்து வரப்போகிறது. உங்க வாழ்க்கையில கர்த்தர் சீக்கிரத்துல ஒரு அற்புதம் செய்ய போகிறார். ஆண்டவர் வைத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள போறீங்க. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளையே, நீ சோர்ந்து போயிருக்கலாம், கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். எனக்குரியது எனக்கு கிடைக்கலையே, எனக்கு இன்னும் ஏற்ற துணை அமையவில்லையே, நான் நினைத்த வேலை எனக்கு கிடைக்கவில்லையே, எவ்வளவோ முயன்று பார்த்துட்டேன், ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே நடக்கவில்லை, ஏன் எனக்கு அற்புதம் நடக்கவில்லை, தேவன் ஏன் என் ஜெபத்தை கேட்கவில்லை, என் அழுகையின் சத்தம் ஏன் கேட்கப்படவில்லை, இந்த நாளிலும் கூட அது உங்களுக்கு கிடைக்க போகிறது. நீங்க ஆசைப்பட்டு நீங்க வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறத கர்த்தர் உங்களுக்கு தரப்போகிறாரு. அது கர்த்தரால் நடக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்ய போகிறாரு. நிச்சயமாய் உங்களுக்கு அற்புதம் நடக்கும். ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் உம்முடைய பிள்ளைகளுக்கு உரியதை தேவன் அவர்களுக்கு கொடுக்க போவதற்காய் ஸ்தோத்திரம். எத்தனையோ பேர் பறிக்க நினைத்தாலும், தடுக்க நினைத்தாலும், அது எனக்குன்னு வேணும்னு சொல்லி ஆண்டவரே அபகரிக்க நினைத்தாலும், ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கென்று நீர் வைத்திருக்கிற வேலை, நீர் வைத்திருக்கிற ஏற்ற துணை, நீர் வைத்திருக்கிற உயர்வுகள், நீர் வைத்திருக்கிற மேன்மைகள், நீர் வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை கர்த்தர் அவர்களுக்கு கொடுத்து அவங்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.